எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழக அரசுக்கு கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் சொந்த வீடு கட்டுவோம் என்ற தமிழக மக்களின் எண்ணத்தில் திமுக அரசு மண் அள்ளி போட்டிருப்பதாக அவர் கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். மூன்று முறை மின்சார கட்டண உயர்வு, இரு மடங்கு வீட்டு வரி மற்றும் சொத்து வரி உயர்வு, பல முறை பால் பொருட்கள் விலை உயர்வு, பல மடங்கு பதிவு கட்டணங்கள் உயர்வு, விண்ணை முட்டும் கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு, உணவுப் பொருட்களின் விலை பன்மடங்கு உயர்வு என திமுக அரசு தமிழக மக்களை தொடர்ந்து சிரமப்படுத்தி வருகிறது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார். தொடர்ந்து இந்த விஷயம் மட்டுமில்லாமல் இந்த மாதம் நகராட்சி நிர்வாகத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய அரசாணைகளின்படி வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதியை இணைய வழி மூலம் உரிய கட்டணம் செலுத்திவிட்டு சுலபமாக வீடு கட்டும் அனுமதியை பெறலாம் என்று நாக்கினால் தேன் தடவிவிட்டு வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தி தமிழக மக்களின் எண்ணத்தில் மண்ணை அள்ளி போட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வீடு கட்டுவதற்கான வரைபட அனுமதி கட்டணத்தை ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களின் நலனை கருத்தில் கொண்டு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.